என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஊடகங்கள், இந்த ஊடகம் என்பது தேசத்தின் நான்காவது தூண். தர்மத்தை நிலைநாட்டுவது, நீதியை பேசுவது, நேர்மையாக மக்களுக்காக செயல்படுவது, அதுதான் தேசத்தின் நான்காவது தூண் ஊடகம் என்று பேசுகின்ற உண்மையான ஊடகவியலாளர்கள் யாராக இருந்தாலும் உண்மையிலேயே உங்களிடம் உண்மையிலேயே உங்களிடம் திராணி இருக்கிறது அப்படின்னா, நேற்று பரபரப்பாக வெளிவந்த கே என் நேரு பற்றிய செய்தி, தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்தனை தொலைக்காட்சிகளும் முதலில் விவாதம் நடத்தியிருக்க வேண்டிய செய்தி அதுதான். தமிழ்நாட்டில் நகர்ப்புற வளர்ச்சி குடிநீர் வழங்கல் வாரியத்தில் தொள்ளாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல லஞ்சம் பெறப்பட்டு இரண்டாயிரத்தி ஐநூற்று முப்பத்தி எட்டு பேருக்கு பணி வழங்கி இருக்கிறது தமிழ்நாடு அரசு அப்படின்னு சொன்னா, இதை தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஊடகங்கள் முதலில் முதன்மை செய்தியாக எடுத்து பேசியிருக்க வேண்டுமா கூடாதா? ஆனால் எத்தனை ஊடகங்கள் நேற்று இதை விவாதத்திற்கு உட்படுத்தியது? எத்தனை ஊடகங்கள் நேற்று இதை பேசியது? இவ்வளவு கேவலமா இல்லை? உண்மையிலேயே பேசப்பட வேண்டிய செய்திகளை ஒரே ஒரு ஊடகமாவது பேசுகிறதா? திமுக சம்பந்தப்பட்ட எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் ஊடகங்கள் பேசுகிறதா? இந்த கிட்னி திருட்டு வழக்கில் உண்மையிலேயே ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அதுவும் திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார் என்ற செய்தியை எத்தனை ஊடகங்கள் எடுத்து பேசியது? நாமக்கல் மாவட்டம் முழுமைக்கும் குறைந்தது இருநூற்று ஐம்பது பேருக்கு மேல கிட்னியை இழந்திருக்கிறார்கள். கிட்னிகளை எல்லாம் எடுக்க காரணமாக இருந்த இடம் கதிரவன் அவர்களுக்கு சொந்தமான மருத்துவமனை அப்படின்னு சொல்லப்பட்டது. இதுவரைக்கும் அந்த மருத்துவமனையை இழுத்து பூட்டி சீல் வைக்கல. அதிமுக ஆட்சியில் இருந்திருந்தா இந்த திமுக எத்தனை போராட்டம் நடத்திருக்கும், எவ்வளவு கத்து கத்திருப்பீங்க ஊடகங்கள். ஆனா இன்னைக்கு ஏன் கத்த மாட்டேன்றீங்க? கள்ளக்குறிச்சியில அறுபத்தி கள்ளக்குறிச்சியில அறுபது பேருக்கு மேல சாராயத்தை ஊத்தி கொன்ன போதே வாய் திறந்து பேசாத ஊடகங்கள். வேங்கை வயல்ல குடிக்கிற நீர்ல மலம் கரைத்து குறைந்தது இருபதுக்கும் மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்ட பிறகு அது வெளியே வந்தது. ஆனால் இதுவரையில் அந்த செய்தி என்ன ஆனது என்று கூட எந்த ஊடகமும் வெளியிடலை. ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? திமுகவுக்கு பாதிப்பு வந்துடும், திமுகவுக்கு கெட்ட பேர் வந்துடும். இப்ப மட்டும் அப்படியே நல்ல பேரோட மணக்குதா திமுகவினுடைய ஆட்சி? நான் கேட்கிறேன், நல்ல பேரோட மணக்குதா திமுகவினுடைய ஆட்சி? இது இது மட்டும் இல்ல, அஜித்துடைய கொலை வழக்கை கூட சமூக வலைதளங்களில் இருக்கின்றவர்கள் தான் பெரிதாக பேசி மக்கள் கிட்ட கொண்டு போய் அந்த அதில் இருக்கின்ற உண்மை தன்மையையும் அங்கு நடக்கின்ற செய்திகளையும் மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்தார்களே தவிர ஒரே ஒரு தொலைக்காட்சி கூட அதை பற்றி பெரிதாக பேசியது இல்லை. ஏன்னா அரசுக்கு அவமானம் ஏற்பட்டு போயிடும். ஏன்னா திமுகவுடைய ஆட்சி காலத்துல தான் காவல்துறை அதிகாரிகளை அடித்து ஒரு இளைஞனை கொன்று விட்டார்கள் என்ற செய்தி செய்தி வெளியாச்சுன்னா அது திமுக அரசுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்திடும். அதனால அதை வெளியே சொல்லக்கூடாது. இந்த வாயை வாடகைக்கு விட்டு பொழைக்கிற இந்த நக்கீரன் கோபாலு இப்பொழுது இந்த கே என் நேரு அமைச்சராக இருக்கின்ற நகர்ப்புற வளர்ச்சித்துறையில பெறப்பட்டிருக்கின்ற இந்த தொள்ளாயிரம் கோடி லஞ்சத்திற்கு ஒரு வீடியோ போட பார்க்கலாம். கரூர் வழக்குல கரூர் வழக்குல எது உண்மையோ அதை பேசாம பொய்களை மட்டுமே பேசி வீடியோவாக வெளியிட்டு மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திய இந்த வாடகவாயன் நக்கீரன் கோபால் இப்ப பேசட்டும். இந்த கே என் நேரு விஷயத்தை பேச சொல்ல பார்க்கலாம். நக்கீரன் கோபால் திமுகவுக்கு சொம்படிப்பதை மட்டுமே தொழிலாக கொண்டு ஊடகம் நடத்துகிறவர். திமுகவின் மீது எந்த களங்கமும் ஏற்பட்டு விடக் கூடாது என்பதற்காக மட்டுமே செய்திகளை வெளியிடுகிறவர். இன்னைக்கு கே என் நேரு மேல வந்திருக்கிற இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு, இதற்கு ஒரு வீடியோ போட பார்க்கலாம், எவ்வளவு உண்மையை பேசுறேன்னு பார்க்கிறோம் நாங்க. உண்மையிலேயே தமிழ்நாட்டு மக்களுக்கு காணொலி மூலமாக ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். தமிழ்நாட்டு ஊடகங்கள் வெளியிடுகின்ற செய்திகள் எல்லாமே உண்மை அப்படின்னு நம்பிடாதீங்க. திமுக சார்புடைய செய்தி சேனல்கள் வெளியிடுகின்ற செய்திகள் எதுவுமே தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு உண்மையற்ற செய்திகள் தான். இந்த செய்தி சேனல்கள் எல்லாம் துரைமுருகனுடைய ஊழலை பற்றி பேச சொல்லுங்க, பொன்முடியின் ஊழலை பற்றி பேச சொல்லுங்க, கீதா ஜீவன் அவருடைய ஊழலை பற்றி பேச சொல்லுங்க, முட்டை ஊழல், தங்கம் தென்னரசின் ஊழலை பற்றி பேச சொல்லுங்க, ஐ பெரியசாமியின் ஊழலை பற்றி பேச சொல்லுங்க. இவர்களினுடைய ஊழலை பற்றி எல்லாம் யாரும் பேச மாட்டாங்க. செந்தில் பாலாஜியினுடைய ஊழலை பற்றி பேசினால் நாள் கணக்கில் பேச முடியும். அந்த ஊழலை பற்றி எல்லாம் இந்த சேனல்கள் ஒரு செய்தியும் போடாது. திமுகவிற்கு எதிராக இருக்கின்ற ஒரு சில செய்திகளும் சமூக வலைதளவாசிகள் மட்டுமே இந்த செய்திகளை மக்கள் கிட்ட கொண்டு போய் இவர்கள் செய்கின்ற அயோக்கியத்தனங்களை சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே தமிழ்நாட்டில் திமுகவிற்கு விலை போகாத செய்தி சேனல்லே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவிற்கு எல்லா செய்தி சேனலையும் ஒட்டு மொத்தமாக ஊடகங்களையே தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டிருக்கிறது திமுக. எவ்வளவு கேவலம் இல்லை, கேவலம் இல்லை. தேசத்தின் நான்காவது தூண் என்று பெருமையாக பேச வேண்டிய ஊடகத்துறை இப்படி சிறுமைப்பட்டு போனதை எண்ணி பார்த்தா மக்கள் ஜனநாயகத்தை எங்க மதிப்பாங்க? மக்கள் ஜனநாயகத்திற்கு எப்படி மதிப்பளிப்பார்கள்? ஜனநாயகத்திற்கு ஒரு பிரச்சனை என்றால் அதை தூக்கி நிறுத்த வேண்டிய பொறுப்பு இந்த ஊடகத்திற்கு இருக்கிறது. ஆனால் ஜனநாயகம் வீழ்வதற்கே முக்கிய காரணியாக இருப்பது இந்த ஊடகம் அப்படின்னா இது கேவலமா இல்லை?
ஊடகத்தில் பணி செய்கின்ற ஒரே ஒரு நேர்மையாளர் நம்மால தேடி பிடிக்க முடியுமான்னா மிகப்பெரிய கஷ்டம், மிகப்பெரிய கஷ்டம். ஊடகத்தில் பணி செய்கின்ற ஒரே ஒரு நேர்மையான பத்திரிகையாளனை தேடி நம்மால கண்டுபிடிக்க முடியுமானா கண்டிப்பா வாய்ப்பில்லை. ரொம்ப நல்ல பத்திரிகையாளர் இவரு, ரொம்ப நல்ல செய்தியாளர் இவரு, மிக அற்புதமான மனிதர், நல்ல செய்தியாளர், நேர்மையான விஷயங்களை இவர் வெளியிடுவார் அப்படின்னு யாருன்னா ஒரு ஆளுங்களை வரல காட்டுங்களா பார்க்கலாம். இப்ப அந்த அளவுக்கு ஊடகத்துறையை நாசம் செய்து விட்டது இந்த திமுக தான் சொல்லுவேன், திமுக தான் சொல்லுவேன். ஒரு கண்கூடா கரூர்ல நடந்த அந்த சம்பவம், அந்த சம்பவத்திற்காக இந்த ஒரு மாதமாக தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஊடகங்களும் சரி, சமூக வலைதளங்கள்ல இருநூறு ரூபாய்க்கு வேலை செய்கின்ற இந்த கொத்தடிமைகளும் சரி, நாலு தவறாம விஜய் பற்றி கக்காதவர்கள் கிடையாது. நாள் தவறாமல், ஒரு நாள் தவறாமல் விஜய் பற்றி வன்முறையை கக்காதவர்கள் கிடையாது. அந்த அளவிற்கு வன்மத்தை கக்கினார்கள். ஆனா இன்றைக்கு மிக முக்கியமான செய்தி, இரண்டாயிரத்தி ஐநூற்று முப்பது நபர்கள்ல நூற்று ஐம்பத்தி ஐந்து நபர்களிடம் மிகப்பெரிய தொகையை பெற்றிருக்கிறது இந்த நகர்ப்புற வளர்ச்சித்துறை வேலை வாய்ப்புல. ஒட்டுமொத்தமாக தொள்ளாயிரம் கோடி ரூபாய் லஞ்சமாக பெற்றுதான் அந்த இரண்டாயிரத்தி ஐநூற்று முப்பத்தி எட்டு பேருக்கு வேலை வழங்கி இருக்கிறது இந்த அரசு என்று பகிரங்கமாக ஈடி செய்தி வெளியிட்டிருக்கிறது. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கிற ஊடகங்கள் வாய் திறக்க மாட்டேன்றீங்க. ம் தமிழ்நாட்டில் இருக்கிற ஊடகங்கள் வாய் திறக்க மாட்டேங்கிறீங்க. சன் டிவி எல்லாம் உண்மையிலேயே கேவலம். அப்படி ஒரு டிவி இருக்கிறதே தமிழ்நாட்டுக்கு சாபக்கேடு. இந்த சன் டிவி, கலைஞர் டிவி எல்லாம் வந்துட்டு தமிழ்நாட்டின் சாபக்கேடு, தமிழ்நாட்டின் சாபக்கேடு. தமிழ்நாட்டு மக்களின் வாழ்வியலை அழிக்கின்ற செய்தி சேனல்கள்னா சன் டிவியை கலைஞர் டிவி தான். இந்த செய்தியை இப்ப இந்த கே என் நேருடைய செய்தியை கலைஞர் டிவியில போய் பாருங்க என்ன போட்டிருக்காங்கன்னு, சன் டிவியில போய் பாருங்க எப்படி போட்டிருக்காங்கன்னு. இங்க கே என் நேருடைய துறையில தொள்ளாயிரம் கோடி லஞ்சம் வாங்கி இருக்கிறாங்கன்னா அதை பத்தி பேச மாட்டாங்க. மணிப்பூர்ல நடந்துட்டு இருக்கிற பிரச்சனையை பத்தி இங்க பேசிட்டு இருப்பாங்க. குஜராத்ல நடக்கிற பிரச்சனை பத்தி இங்க பேசிட்டு இருப்பாங்க. பீகார்ல இண்டி கூட்டணி வெற்றி பெற போகுது இங்க பேசிட்டு இருக்கான். வெற்றி பெறாத ஒரு கூட்டணி அது வெற்றி பெற போகுதுன்னு இங்க பேசிட்டு இருக்கான். காரணம் என்ன சொல்லுங்க? இங்க நடக்கிற பிரச்சனைகளை அப்படியே மழுங்கடிக்கணும், இங்க நடக்கிற பிரச்சனைகளை அப்படியே மழுங்கடிக்கணும், மக்கள்கிட்ட போய் சேர்ந்துடக்கூடாது. கேவலம், கேவலம், கேவலம். தமிழ்நாட்டு அரசியல்ல திராவிட கட்சிகளுக்கு தமிழ்நாட்டு மக்கள் எப்பொழுது முடிவுரை எழுதுகிறார்களோ அன்றைக்கு தான் தமிழ்நாடே விளங்கும். அது வரைக்கும் இந்த மக்களுக்காக நம்ம தான் கத்திட்டு இருக்கணும். இதுதான் கால கொடுமைன்னு சொல்றது, இதுதான் கால கொடுமைன்னு சொல்றது. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.